அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய பேர் அப்துல் ஜலீல், சைதாப்பேட்டையிலேருந்து வரேங்க. அதாவது கனவுகளை பற்றி ஒரு சந்தேகம். ஜென்ரலாகவே நாம் தூங்குற நேரத்தில் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, சில நேரங்களில் கனவுகள் நம்மளுக்கு வந்து ஏற்படுது. அது மன ரீதியாக ஏற்படுதா அல்லது ஏதாவது திடீர்னு நாம் நினச்சிட்டு சில நேரங்களில் தூங்குகிறோம், அந்த மாதிரி நேரங்களில் கனவுகள் ஏற்படுது. சில நேரத்தில் உண்மையாக கூட நடக்குது, சில நேரங்களில் பொய்யாக கூட ஆகுது, அது நடக்கிறது இல்லை. இதற்கு தாங்கள் கூறும் கருத்து என்ன?
بسم الله الرحمن الرحيم.
கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, கனவுகளை குறித்துத்தான் இன்று அரபுலகில் பெரும் சர்ச்சைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இஸ்லாமிய சட்ட விளக்கங்களுக்கு எவ்வளவு நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ அதே அளவுக்கு நூல் கனவின் விளக்கம் என்று பெரும் நூல்கள் எழுதப்பட்டிருக்கிறது அரபுலகில். இன்றைய அறிஞர்கள் இப்படி சொல்லி காட்டுகிறார்கள், முஸ்லிம்களுக்கு கனவின் விளக்கம் சொல்வதற்குத்தான் சரியான நேரம் இருக்கிறதோ என்று சந்தேகம் கொள்ளுகின்ற அளவுக்கு கனவினுடைய விளக்கங்களை குறித்து நூல்கள் சொல்லப்படுகிறது. என்றாலும் இந்த கேள்விக்கு மிகச் சுருக்கமாக நாம் பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எல்லா கனவுகளையும் வெறும் பிரம்மைகள் என்று ஒதுக்கி தள்ளவிட முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லம் யப்கி பஅதி மினல் முபஷ்ஷிராத்தி இல்ல ருயா ஸாலிஹா. எனக்கு பின்னால் அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய கனவுகள் தான் சுப செய்திகளாக இருக்கின்றது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது கனவுகளை வெறும் கற்பனைகள் அல்லது ஒன்றுக்கும் உதவாதவைகள் என்று நாம் ஒதுக்கி ஒதுக்கி தள்ளவிட முடியாது. சில கனவுகள் அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவிடமிருந்து வரக்கூடிய சுப செய்திகளாகவும் இருக்க முடியும். உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபித்துவத்தினுடைய ஆரம்ப காலம், இருபத்தி மூன்று வருட காலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக இருந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய அந்த இருபத்தி மூன்று வருட நபித்துவ காலகட்டத்துடைய ஆரம்ப ஆறு மாதங்கள் இருக்கின்றதே, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த ஆரம்ப ஆறு மாத காலங்களில் வெறும் கனவுகளாகத்தான் செய்திகள் வந்து கொண்டிருந்தது. மேகம் போன்றும் அல்லது ஏதோ சில காட்சிகளை போன்றும் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவுகள் வந்து கொண்டிருந்தது. அது மட்டுமல்ல, குர்ஆனை நீங்கள் எடுத்து பார்த்தால் தெரியும், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய கனவை குறித்து அல்லாஹு ஜல்லஷானு தஆலா சொல்கிறான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கண்ட கனவு எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தது என்பதை குறித்தும் அதே சூறாவிலேயே அல்லாஹு தாலா ஒரு அரசர் கண்ட கனவை அங்கே சொல்லுகிறான். இரண்டு சிறை கைதிகள் கனவு கண்டதை அல்லாஹு ஜல்லஷானு தாலா சொல்லுகிறான். சகோதரர்களே, எனவே குர்ஆன் கூட இந்த கனவை உறுதிப்படுத்துகிறது. சரி, கனவு ஏன் வருகிறது? இதை குறித்து பல மார்க்க அறிஞர்களும் மாபெரும் மேதைகளெல்லாம் விவாதித்திருக்கிறார்கள். முன்னுக்கு முன் முரணான கருத்துக்களை தான் சொல்லுகிறார்கள். என்றாலும் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், சில சமயம் கனவு ஒரு மனிதனுடைய விழிப்பின் போது ஏற்படக்கூடிய சில காட்சிகளுடைய தாக்கத்தின் காரணத்தால் ஏதாவது ஷாக் நிகழ்ந்திருக்கும், அதாவது நிகழ்வுகள் அதே எண்ணத்திலேயே தூங்கிட்டு இருந்தாங்கன்னா அதே காட்சி கனவில் வரக்கூடும். இல்லை என்று சொன்னால் ஒரு மனிதனுடைய உடல்நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணத்தாலும் சுகமில்லாமல் ஆயிட்டு திடீரென்று இது போன்ற நிலைமைகளிலும் கனவு வருகிறது. என்றாலும் இஸ்லாம் இந்த கனவுகளை வைத்து தீர்ப்பு சொல்ல முடியுமா என்ற ஒரு கேள்வியை வைக்கிறது. தீர்ப்பு சொல்ல முடியுமானா, உதாரணமாக நான் ஒரு எடுத்துக்காட்டை உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு மனிதர் கனவு காணுகிறார். என்ன கனவு காண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மகளுக்கு ஒரு இளைஞனோடு திருமணம் செய்து வைப்பதாக கனவு காணுகிறார். ஆனால் யதார்த்தத்தில் அந்த இளைஞனை பார்க்கின்ற பொழுது அவனுடைய குணநலங்கள் சரியில்லை, அவனுடைய அவன் நல்ல குணம் உடையவனாக இல்லை, சரியாக மாட்டான். இப்போ என்ன செய்யறது? கனவுல அவர் திருமணம் முடிக்கிறதாக பார்த்தார், யதார்த்தத்தில் சரியில்லை. திருமணம் செய்து வைக்கவா வேண்டாமா? இஸ்லாம் சொல்லுகிறது கூடாது, திருமணம் செய்து வைக்கக்கூடாது. எனவே கனவை வைத்து தீர்ப்பு சொல்லாதே என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அதற்கு உதாரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வில் நடந்த உதாரணங்களை சொல்லலாம். உதாரணமாக உஹத் என்ற ஒரு பெரும் போர். இந்த உஹது போர் நடப்பதற்கும் சிறிது நாட்களுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கனவை காணுகிறார்கள். அந்த கனவு எப்படி இருந்ததுன்னா, கேடயம் இருக்கு இல்லையா, யுத்த காலங்களில் யுத்தத்தில் பயன்படுத்தக்கூடிய கேடயம், அந்த கேடயத்தின் மீது கரம் வைப்பதாகவும் கையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கேடயத்தில் வைக்கிறாங்க. அதே போல ஒரு பெரும் வாள், போர் வாள் உடைந்து இரண்டு துண்டுகளாக மாறுவதாகவும் ஒரு மாடு அறுக்கப்படுவதாகவும் கனவு காணுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கனவிற்கு விளக்கம் சொல்லுகின்ற பொழுது சொன்னார்கள், மதீனாவை ஒரு பெரும் படை தாக்க வருகிறது. எனவே நான் கேடயத்தின் மீது கை வைத்தது என்ன உதாரணம் என்றால், என்ன பொருள் என்று சொன்னால், மதீனாவை நாம் பாதுகாக்க வேண்டும் இங்கிருந்து என்று பொருள் கொண்டார். உஹத் என்ற யுத்தம் வருவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்ல இது கண்ட கனவு. உஹத் என்ற யுத்தம் வருவதற்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை எல்லாம் கூட்டி வைத்து ஆலோசனை செய்கின்றார்கள். என்ன செய்வது? இந்த யுத்தம் மதீனாவிலேயே இருந்து கொண்டு நாம் நடத்த வேண்டுமா அல்லது மதீனாவுக்கு வெளியே சென்று நடத்த வேண்டுமா என்று. அது ஒரு பெரும் நீண்ட விவாதத்துக்குரிய ஆலோசனை கூட்டமாக இருந்தது. கூட்டத்தினுடைய முடிவில் பெரும்பான்மையான மக்கள் என்ன முடிவெடுக்கின்றார்கள் என்று சொன்னால், மதீனாவிற்கு உள்ளே இருந்து நாம் யுத்தம் செய்ய வேண்டாம், எனவே வெளியே செல்லலாம். எனவே தான் உஹதுக்கு, உஹத் என்ற பெரும் அந்த திடலுக்கு சென்று யுத்தம் செய்தார்கள். இப்போ என்ன நடந்துச்சு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண்ட கனவு கூட இங்கே செயல்படுத்தப்படவில்லை. ஏனென்றால் அதிகம் பெரும்பான்மையான மக்களுடைய முடிவு எப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னால், கனவு கண்ட கனவுக்கு எதிராக இருந்தது. நபிமாருடைய கனவு இத்தனைக்கும் உண்மை, ஆனால் யதார்த்தத்திற்கு மாற்றமாக இருந்த காரணத்தால் கனவு செயல்படுத்தப்படவில்லை. புரிகிறது இல்லையா? எனவே கனவை வைத்து நீங்கள் தீர்ப்பு கொடுக்க முடியாது. இன்னும் நாம் சொல்லி காட்டலாம். உதாரணமாக எப்படின்னா, சில ஆள் கனவு காண்றாங்க. இப்போ நீங்களே கனவு காணலாம். குர்ஆனுடைய ஒரு பெரும் சூறாவை நீங்கள் மனனம் செய்வதாக, சூரத்துல் பக்கரா பெரும் சூறா, இதை மனனம் செய்வதாக கனவு காணுகிறீர்கள். செய்யலாமா? இதை செயல்படுத்தலாமா கூடாதா? அல்ஹம்துலில்லாஹ், செயல்படுத்துங்கள், செயல்படுத்தலாம், நல்ல காரியம் தானே, இதில் எங்கே எந்த தடையும் இல்லை. இன்னொரு கனவை நீங்கள் காணுகிறீர்கள், காபா உங்களை வா வா என்று அழைக்கிறது. காபா அழைக்கிறதுனா என்ன பொருள்? நம்ம ஆட்கள் சொல்லுவாங்க, ஹஜ்ஜுக்கு கூப்பிடுது காபா என்னை என்று, இல்லையா? சரி, ஹஜ்ஜுக்கு கா காபா என்னை அழைக்கிறது, நான் போலாமா கூடாதா? கண்டிப்பாங்க போங்க. ஆனால் இன்னும் சில விஷயங்கள் இருக்கிறது. என்ன? கடன்காரர்கள் இருப்பார்கள். அந்த காபா கனவை கண்டவருக்கு கடன்காரர்கள் போக அனுமதிக்கின்றார்கள் என்றால் என்ன செய்ய வேண்டும்? கண்டிப்பாக போகக்கூடாது. காபா என்னை கூப்பிட்டது, அதனால நான் கனவு ஹஜ் ஹஜ்ஜுக்கு போகிறேன், கனவை வைத்து தீர்ப்பு சொல்ல முடியாது. இதுதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு முடிவு. சில சமயம் ஷைத்தானுடைய விளையாட்டாகவும் இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், கெட்ட காட்சிகள், திடுக்கிடக்கூடிய செயல்கள் எல்லாம் உங்களை கவலையடைய செய்வதற்காக வேண்டி ஷைத்தானுடைய விளையாட்டு என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் அஹ்மதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணமாக நீங்கள் ஒரு ஆக்சிடென்ட்ல மாட்டுறது மாதிரி ஒரு விபத்தில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க, இதை நீங்கள் கனவுல பார்க்குறீங்க. இது உண்மையில் அல்லாஹ்விடமிருந்து வருவதல்ல, உங்களை கவலையடைவதற்காக கவலையடைய செய்ய வேண்டும் என்பதற்காக ஷைத்தானுடைய ஏற்பாடு. உங்கள் வீடு தீப்பிடித்தெரிகிறது, உங்கள் மகன் இறந்து போகின்றான், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஸோ இது போன்ற இந்த கெட்ட செயல்கள் இருக்கிறதே, இவற்றையெல்லாம் ஷைத்தான் தோற்றுவிக்கின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள். ரசூலுல்லாஹ் இதற்கு விளக்கமும் சொல்லுகிறார்கள். கெட்டதை கண்டால் எவரிடமும் நீங்கள் கூற வேண்டாம். அப்படி கூறி விளக்கம் கேட்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் சரியான முறையில் இவர்கள் விளக்கம் சொல்லுவார்கள் என்று உறுதியாக தெரிந்த அறிஞர்களிடம் மட்டுமே நீங்கள் அதற்கு விளக்கத்தை சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நீங்கள் விளக்கம் கேட்க வேண்டாம், யாரிடமும் கூற வேண்டாம். ஏனென்று சொன்னால் ஷைத்தான் உங்களை கவலையடைய செய்வதற்காக இது போன்ற காட்சிகளை உருவாக்கி தருகிறான் என்று. எவ்வளவு பெரிய தர்பியத்! இதில் என்ன ஒரு பொருள் இருக்கிறது தெரியுமா? கெட்டதை கண்டால் பயந்து சாகாதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஐயோ ஐயோ இப்படி நடந்துருச்சே, இப்படி நடக்குமோ என்று. எனவே இது ஷைத்தானுடைய ஒரு தயாரிப்பு, அவன் நம்மை கவலையடைய செய்வதற்காக இவ்வாறெல்லாம் ஏற்படுத்துகிறான் என்று நமக்கு தெரிந்திருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தர்பியத் நமக்கு அழகாக தெரியும். அது மட்டும் இல்லை கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, கெட்டதை கண்டால் என்ன செய்ய வேண்டும் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? கெட்ட காட்சிகளை நீங்கள் கண்டால் இடதுபுறமாக லேசாக மூன்று முறை துப்புங்கள், அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். நீங்கள் வலது பக்கம் படுத்த நிலைமையில் அந்த காட்சிகளை கண்டீர்கள் என்று சொன்னால் இடது பக்கம் திரும்பி படுங்கள். இடது பக்கம் நீங்கள் பார்த்த வண்ணம் அந்த காட்சிகளை கண்டீர்கள் என்றால் வலது பக்கம் உங்களுடைய அந்த படுக்கையினுடைய நிலைமையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆக சகோதரர்களே, கனவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்றாக பிரித்து சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் இப்னு மாஜா, அஹ்மத் போன்ற கிரந்தங்களிலெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கனவு மூன்று வகைப்படும். ஒன்று, பெருமானாரை சொல்லுகிறார்கள், ஷைத்தானுடைய தூண்டுதலால் உங்களை கவலை கொள்ளச் செய்ய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தக்கூடிய காட்சிகள். இரண்டாவது, மனித உடலில் ஏற்படக்கூடிய காட்சி அல்லது அவனுடைய வாழ்வில் ஏதாவது திடுக்கிடக்கூடிய செயல்கள் நடந்தால் அதன் மூலம் காணக்கூடிய காட்சி. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இறைவன் தரக்கூடிய செய்தி. நல்லது எதுவா இருந்தாலும் அது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இப்போ நமக்கு முக்கியமான இன்னொரு கேள்வி வருது. சில ஆட்கள் சொல்றாங்களே, நபிகள் நாயகத்தையே கனவில் கண்டதாக, இதற்கு என்ன சொல்றது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கனவுல கண்டேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு வந்து சலாம் சொன்னாங்க, என் பேரை சொல்லி கூப்பிட்டாங்க. இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ரஆனி ஃபகத் ரஆனி, யார் என்னை கண்டார்களோ அவர்கள் என்னையே கண்டார்கள் என்று. என்ன பொருள் அதற்கு? என்னை கண்டால் என்னையே கண்டார்கள் என்று சொன்னால் ஷைத்தான் என்னை போன்று உருவம் எடுத்து வரவும் முடியாது, ஷைத்தான் என்னுடைய உருவத்தில் பல செயல்களை செய்யவும் முடியாது என்று. உதாரணமாக இன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டதாக கூறுகின்ற மனிதரிடத்திலெல்லாம் கேட்டு பாருங்கள், எப்படி உங்களுக்கு ரசூலுல்லாஹ்வுடைய உருவம் தெரிந்தது என்று. ஒரு பெரும் ஒளியை நான் பார்த்தேன், அந்த ஒளி சொன்னது ரசூலுல்லாஹ், அன ரசூலுல்லாஹ், நான் தான் ரசூலுல்லாஹ் என்று. இப்போ நிறைய கேள்விகள் இதில் வரும். ரசூலுல்லாவை பார்த்துட்டு இதுதான் ரசூலுல்லான்னு சொல்றது யார்? நம்ம எங்கே ரசூலுல்லாவை பார்த்துருக்கிறோம்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அங்கே அடையாளங்களை தான் ஹதீஸில் படித்திருக்கிறோம் இல்லையா? எனவே நான் ரசூலுல்லாஹ் என்று ரசூலுல்லாஹ் போன்ற ஒரு ஒளி மேல் அங்கே தூரத்திலிருந்து சொல்லுகிறது என்று சொன்னால் அதைத்தான் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். யாராவது என்னை பார்த்தால் என்னைத்தான் பார்த்திருப்பார்கள், நான் ரசூலுல்லாஹ் என்று சொல்ல வேண்டிய தேவையில்லை. எனவே ஒளியையோ அல்லது ஒரு பெரும் தூரத்திலிருந்து ஒரு உருவம் நான் ரசூலுல்லாஹ் என்று சொல்லுகின்றது என்று சொன்னால் அது ரசூலுல்லாஹ் அல்ல. ரசூலுல்லாவை கண்டால் விளக்கம் சொல்ல வேண்டிய தேவையில்லை யாரும் என்று. புரிகிறதா? எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் கண்டதாக என்று சொன்னால் முழு உருவத்தை கண்டிருக்க வேண்டும் மிக தெளிவாக. அது நான் ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இருக்கக்கூடாது, அல்லது ஒளியை கண்டுவிட்ட பின்னால் அதற்கு ரசூலுல்லாஹ் என்றும் சொல்லக்கூடாது. இதுதான் அதனுடைய விளக்கம். யாக சகோதரர்களை, கனவை வைத்து நாம் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியாது. ஒன்று. இரண்டாவது, எல்லா கனவுகளையும் நாம் இது கற்பனை அல்லது செல்லா காசு என்று ஒதுக்கிவிட முடியாது. மூன்று, நல்ல கனவுகள் என்பது அல்லாஹு ஜல்லஷானு தாலா தரக்கூடிய செய்திகளாக இருக்கிறது. ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அர்ருயா ஸாலிஹ மின் அல்லாஹ், நல்ல கனவுகள் என்பது அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய செய்திகள், சுப செய்திகள். உங்களுக்கு அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஏதோ நன்மை நாடி இருக்கிறான், எனவே நல்ல செய்திகள் வந்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுங்கள் என்று. இதுதான் கனவுடைய ஒரு சுருக்கமான விளக்கம். அல்ஹம்துலில்லாஹ்.